Bheeman உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் என்ன பேசுவார், என்ன கருத்து முன் சொல்ல வருகிறார். ஏன்னா அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷங்களை தாண்டி இரண்டாவது வருட பயணங்களை போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இதுவரைக்கும் அவர்கள் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்கள் என்ன மாதிரி இது இருந்துட்டு இருந்தது, அவங்க அரசியல் பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு பல விஷயங்கள் இருந்திருந்தாலும் எந்த மாதிரி விஷயங்களில் வந்து விஜய் அவர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிப்பார் அப்படிங்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. ஆனால் முதல் மாநாட்டுக்கும் இப்போ நடத்திய மாநாட்டுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிகழ்வு நடந்தது 21ஆம் தேதி. பொதுவாகவே ஒரு 21ங்கிறது வந்து ஒரு எண்ணம் குறிக்கும். அதாவது 21 வயசு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்தடுத்த அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு தயாராகிடுவாங்க, திருமணத்துக்கு தயாராகிடுவாங்க, வேலை வாய்ப்புக்கு போகிறதுக்கு தயாராகிடுவாங்க. ஒரு குழந்தைத்தனத்தை வந்து ஒரு மெச்சூரிட்டி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் வந்து அவ்வளோ பெருசாக எதுவும் இருந்த மாதிரி தெரியல ரசிகர்களுக்கு நடுவில். ஆனால் விஜய் அவர்களிடம் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இருக்குது. அது என்னென்னா, மேடையில் ரொம்ப பெரிய வீச்சாக பேசினார். எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, மேடையில் இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் பேசுகிறத பார்த்து அதிலிருந்து நிறையா ஹோம்ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். பயங்கர வீச்சோடு பேசியிருந்தார். எதிர்கட்சிகள் யாருங்கிறத சொல்கிறதுல ரொம்ப தைரியமாக சொல்லியிருந்தார். பொதுவாக போன மேடையில் சொன்ன மாதிரியேவும் பாஜகவையும் இங்கே இருக்கக்கூடிய திமுகவையும் எதிர்த்து தான் நம்மளுடைய முழு பயணமும். திமுக இவங்க தமிழக வெற்றி கழகம், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருந்தார். எதிர்பார்த்த மாதிரியே ஒரு குட்டி கதை சொல்லியிருந்தார். அதே மாதிரி மேடையில் சீமான் அவர்கள் பாடல் பாடியது போல் இவரும் ஒரு பாடல் பாடியிருந்தார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் பாடல்கள். முழுக்க முழுக்க இந்த ஒரு மாநாட்டில் எம்ஜிஆரை தான் முன்னிறுத்தினார். அப்போ எம்ஜிஆர் இருந்தார், இப்போ நான் இருக்கேன். இன்டைரக்டாக நான் தான் எம்ஜிஆர், ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போகிறாருங்கிற ஒரு பாடல் மாதிரி விஜய் நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. விஜய் அவர்கள் மேடை ஏறி பேசுறதுக்கு முன்னால் அந்த நெறியாளர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, சிறப்பான பெயர், அவர் பெயர் ராஜ்மோகன் அவர்கள். அவர் வந்து நிலா உதித்து விட்டது, சூரியன் மறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் வந்து மேடைக்கு வந்து அழைச்சார். ஸ்டாலின் உதயசூரியன் தான் வர்றாரு, விடிய தர போகிறாரு. இந்த நிலா வந்து என்னென்ன மாதிரிலாம் விடிய தரப்போகுதுன்னு நமக்கு தெரியலை. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முரண்பாடாகவே இருந்தது. கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 பேரை அறிமுகப்படுத்தின இடத்துல இன்னும் 2 கொள்கை தலைவர்களை உள்ளே சேர்த்திருக்காரு. அதாவது எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள். இவர்கள் வந்து எந்த கொள்கைக்காக கட்சி ஆரம்பித்தாரோ அந்த கொள்கையை இப்போ அந்த கட்சி வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. திமுகவும் சரி அதிமுகவும் சரி, இவங்க ரெண்டு பேருமேவும் அவங்களுடைய நிறுவனர்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தாங்களோ அந்த விஷயத்தை இப்போ அவங்க செய்கிறதில்ல. அதனால் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட அந்த கொள்கையை நான் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் கொள்கை தலைவர்கள் யாருங்கிறதுல இன்னும் ஒரு 2 பேர்த்த நம்ம சேர்த்துக்கலாம். அதில் முக்கியமான ஒரு கொள்கை தலைவராக எம்ஜிஆர் அவர்களை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
அதை மீறி போக அவர் மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் பல இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான விமர்சனமாக இருந்த சினிமாக்காரன் வந்து அரசியலில் என்ன பண்ண முடியும் தான் கேட்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் சினிமாக்காரர்கள் எல்லாரும் முட்டாளும் இல்லை, அரசியல்வாதிகள் எல்லாரும் அறிவாளியும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அந்த வந்து பேசியிருந்தார். பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கரமான ஒரு முரண்பாடு. மதுரை மண்ணை சார்ந்தவர்கள் மதுரை மண்ணுக்கு அடையாளமாகவே இருக்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு காளையின் உருவத்தை விஜய் அவர்களுக்கு ஒரு ஞாபக சின்னமாக கொடுத்தாரு, அதாவது மொமெண்டாவாக கொடுத்தாங்க. இந்த ஜல்லிக்கட்டு காளையை விஜய் அவர்களுக்கு ஒரு ஞாபக சின்னமாக கொடுக்கறது அப்படின்னு போகும்போது எந்த முயற்சியில விஜய் அவர்கள் ஜல்லிக்கட்டு காளையை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியை செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த மாடுகளுக்கு நேவா அதே மண்ணு, மதுரை மண்ணுல மாநாடு போட்டவர் செந்தமிழன் சீமான். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முந்தல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தடையை மீறி மலை மாடுகளை மேலே ஏற்றி அவங்கள வந்து மாடை மேய்க்க வைக்க ஒரு முயற்சி எடுத்தவர் செந்தமிழன் சீமான். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு மதுரையுடைய பெருமைன்னு சொல்றீங்கல்ல, இந்த ஜல்லிக்கட்டுங்கிற அந்த ஒரு நிகழ்வுக்கு அந்த எருதுகள், அந்த மாடுகள் இருக்குல்ல, அதுவேவும் இப்போ சீமான் அவர்கள் மலை மேலே ஏற்றுனாங்கல்ல, அந்த மாடுடைய இனத்தை சார்ந்த அந்த வகை சார்ந்த ஒரு ஏர், அதாவது ஒரு காளை மாடு, அதிலிருந்து எடுத்து இந்த ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்த்து அதைத்தான் ஜல்லிக்கட்டுல கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. அதுதான் ஜல்லிக்கட்டு மாடுகளும் கூட. இப்படி மாடுகளின் உரிமைக்காக நின்ன ஒரு தலைவனாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கும்போது மதுரை மண்ணின் அடையாளமாக நீங்க இந்த காளை மாட்டை விஜய் அவர்கள் கொடுத்தீங்கிறதுல ஒரு சந்தோஷம் தான். ஆனா அந்த காளை மாட்டை வந்து விஜய் அவர்கள் வாங்குவதற்கான தகுதி என்ன வச்சிருக்காரு? இந்த மாடுகளின் உரிமைக்காக என்ன போராட்டம் செய்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் வந்தால் இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லியிருக்காரு. நாங்க வந்தால் எங்க ஆட்சியில நாங்க எல்லாத்தையும் மாத்துவோம்னு சொல்றீங்க. நீங்க ஆட்சியில வர்றீங்க வரலங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில இப்ப இருக்கக்கூடிய இந்த இன மாடுகள் அழிந்து கொண்டு இருக்கிறதே, இதை மீட்டெடுக்கிறதுக்கான உங்களிருந்து இருக்கக்கூடிய போராட்டம் என்ன? எந்த விஷயத்துக்காக போராடி இருக்கீங்க? நீங்க எவ்வளவோ கொள்கை கோட்பாடுகள் சொல்லியிருந்தீங்க. இது எல்லாத்தையுமே உங்களை தேடி வந்த மாநாட்டில் இருந்தக்கூடிய ரசிகர்களுக்கு இந்த கொள்கைகள் தான் நாம இதுக்காக தான் நிற்போம் அப்படிங்கிற விஷயம் நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இல்ல.
விஜய் அவர்கள் தன்னை முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா முன்னிலைப்படுத்தி இருந்தார். எனக்கு எம்ஜிஆர் கூட பழக்கம் இல்லை, ஆனா எனக்கு வந்து விஜயகாந்த் கூட பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்ன, நீங்க எந்த படம் ஓடணும்னாலும் விஜயகாந்தை பயன்படுத்திக்கிறது. உங்களுடைய கடைசியா வந்த ஒரு படத்துல விஜயகாந்தை வந்து ஒரு கேமியோ ரோல் உள்ள கொண்டு வந்து அந்த படத்தை ஓட்டிக்கிட்டீங்க. அதே மாதிரி அவருடைய பையன் அவருடைய அப்பாவுடைய சீன் ஒன்றை வச்சு ஒரு படத்தை ஓட்டிக்கிட்டாரு. லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுலயுமே வந்து விஜயகாந்தோடைய ஒரு பாடல் அவருடைய இதை வச்சு ஓட்டி, இப்போ ஒரு டிவியவும் முழுக்க முழுக்க அவரை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க உங்க அரசியலையுமே விஜயகாந்தை வச்சே ஓட்டிக்கலாம்னு நினைக்கிறீங்க. இந்த விஜயகாந்தை வச்சேயும் எத்தனை படத்தை தான் ஓட்டுவீங்க? அந்த மனுஷன் நல்லா வாழ்ந்துட்டாரு, அவ்வளவு சேவைகள் செஞ்சுட்டு போயிட்டாரு. அவருடைய பெயரை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்க வந்து அரசியல் இருக்கிறீங்க. எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய சாயல், இப்ப விஜயகாந்த் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க, இப்போ நீங்க அந்த எம்ஜிஆர்னு சொல்லி வரீங்க. அப்போ மற்ற கட்சிகளுடைய தலைவர்களை உங்களுடைய கொள்கை தலைவராக எடுத்துக்கொண்டு நீங்க எந்த சாதிக்க வந்திருக்கீங்க ஒரு கேள்வி வந்திருக்கு உள்ள.
இத்தனை மக்கள், இத்தனை ரசிகர்கள் உங்க பின்னால வர்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அவங்களுக்கு நல்லது செய்யணும். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 30 வருஷமா நீங்க எனக்கு செஞ்சீங்க, இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திரும்பி செய்ய போறேன். இது வந்து மக்களுக்கான அரசியல், மக்கள் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரி இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்ந்த அனைத்து உறவுகளும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெரிய அரசியல் புரட்சி அப்படிலாம் நினைச்சு யாருமே வரல. ஒரு நாள் நேரத்தை போக்குறதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க, பார்த்திருக்காங்க. இதுல விஜய் அவர்கள் மேடையில் நடக்கும்போது செய்யும் போது எப்பவும் போல இருக்கிற மாதிரி அந்த ஒலிபெருக்கி மேல ஏறுறது, கூட ஓடி வர்றது, செல்ஃபி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து நடந்திருக்கு.